இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லேண்ட் ஸ்லைடிங் ஏற்பட்டிருக்குது. அது எங்கே ஏற்பட்டுச்சு? இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் வந்து என்ன ஆனாங்கன்னு தெரில. நானூற்றம்பது குடும்பங்கள் வந்து கதிகலங்கி நிற்கிது. இதனால் எண்பது மேற்பட்டவர்கள் வந்து இறந்துருக்கிறாங்க. அது எப்படி நடந்துச்சு, எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம video க்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உலகத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் நடக்கிற இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பத்து நிமிஷம் உங்கள் கண்ண கண்ணாடி என்னால் வந்து சேர்க்க முடியும். வாங்க video க்குள்ளே போகலாம். Let's get start. நான் உங்கள் Venulingam balakrishnan. பார்த்தீங்கன்னா இது எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து கேரளா மாநிலம் வயநாட்டில் நடந்துட்டு நடந்துருந்துருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நேற்று கா அதிகாலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி அளவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த லேண்ட் ஸ்லைடிங் ஏற்பட்டிருக்கு. லேண்ட் ஸ்லைடிங் எதனால் ஏற்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதாவது அதாவது இந்த மழை அதிகமாக மழை பெய்யுது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து முந்நூறு எம்எம், அதாவது முப்பது சென்டிமீட்டர் அளவில் மழை பெஞ்சிருக்கு. சாதாரணமாக பத்து சென்டிமீட்டர் அளவில் மழை பெஞ்சாலும் நம்மளால் தாங்க முடியாது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஹில் ஸ்டேஷன். அது வந்து ஒரு மலை, வயநாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டாப்பில் இருக்குது. ஸோ இது இங்கே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முண்டக்கை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரல் மாலா, அப்புறம் இன்னொன்று நேபாளி அப்படிங்கிற ஒரு மூணு ஏரியா மாதிரி இருக்குது. அதில் மேலே பார்த்தீங்கன்னா வந்து ஆல்மோஸ்ட் இந்த சீ லெவலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் அடி இல்லை மேலே இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த முண்டக்கை அப்படிங்கிற ஏரியா. ஸோ வந்து அங்கே வந்து மேலேருந்து மழை பெய்யும் போது என்ன ஆகும்னா வந்து பார்த்து அப்படியே கீழே வந்துகிட்டே இருக்கும். ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரல் மாலா இருக்குது. சூரல் மாலா கீழே நேபாளி அப்படியே இருந்துகிட்டு இருக்கும். அப்படி பார்க்கும்போது அதிகமாக பெய்யறனால என்ன ஆகுதுன்னா வந்து அதில் மேலே இருக்க சகதி சேறு எல்லாமே வந்து கீழே இழுத்துட்டு அப்படியே வந்துட்டு இருக்கும். ஆனால் இந்த இதில் பார்த்தீங்கன்னா வந்து மழை வந்து ஓரளவு கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு வச்சாலும் ஒன்றும் தெரியாது. பார்த்தீங்கன்னா அதிகமாக மழை பெய்யறதுனால என்ன ஆகுதுன்னா வந்து இதில் இருக்க மக்கள் எல்லாருமே வந்து அடித்து செல்லப்பட்டாங்க ஆற்றுல அப்படிங்கிற மாதிரி சொல்ல சொல்லப்படுது. ஏன்னா அதிகாலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி அளவில் வந்து முண்டக்கைங்கிற ஏரியாவில் வந்து வந்து மழை பெஞ்சிருக்குது. இதனால் வந்து அவங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ரிப்போர்ட் பண்ண வந்து பார்த்திங்கன்னா வந்து மீ அதாவது பேரிடர் மீட்புக்குழு வந்து அவங்க வந்திருக்கிறாங்க. வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மேலே இருந்து எல்லாத்தையும் சேஃபாக பாதுகாப்பாக எல்லாத்தையும் மீட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து கீழே கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் சரௌண்டிங் கீழே தான் பார்த்திங்கன்னா வந்து சூரல்மலை இருக்குது. சூரல்மலையில் ஒரு கேம்பில் தங்க வச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அந்த லேண்ட் ஸ்லைடிங் அப்படிங்கிறது வந்து கீழே வந்துருச்சு. ஸோ கீழே வந்ததுக்கு அப்புறமாட்டு என்ன ஆச்சுன்னா வந்து அது அந்த கேம்பில் இருந்த சூரல்மலையில் இருந்த அந்த மீட்டவங்களையும் திரும்பியும் தண்ணியில் அடிச்சு அடிச்சுட்டு போயிருச்சு. அந்த கேம்பில் உள்ளவங்க எல்லாருமே தண்ணிக்குள்ளே போயிட்டாங்க. இது வந்து ரொம்ப வருத்த வருந்தத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. கேரளா பார்த்திங்கன்னா இந்த இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்ததுனால வந்து இந்தியாவிலேருந்து எல்லாருமே வந்து உதவிகரம் வந்து கேரளாவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டிலேருந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அஞ்சு கோடி ரூபா வந்து முதலமைச்சர் கொடுத்துருக்காங்க. அரக்கோணத்துலேருந்து பார்த்திங்கன்னா பேரிடர் மீட்புக்குழு போயிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு நம்ம சூலூர்லேருந்து சூலூர்லேருந்து பார்த்திங்கன்னா விமான சேவை அந்த ஏர்ஃபோர்ஸில் உள்ளவங்க ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் கொச்சினில் இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான ஹெல்ப் வந்து அவங்களுக்கு வந்து போயிருக்குது. ஸோ இருந்தாலும் பார்த்திங்கன்னா வந்து அது வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சாதாரண ஏரியாவில் வந்து அது வந்து சகரு சேதிகள் நிறைந்த ஏரியா. ஏன்னா வந்து ஏற்கனவே பார்த்தோம், இப்போ வந்து கர்நாடகாவில் ஒரு லேண்ட் ஸ்லைடிங் ஏற்பட்டுச்சு. அதேமாதிரி வந்து மலையிலேருந்து தண்ணி வந்து கீழே வரும்போது என்ன ஆகும்னா வந்து அதாவது அங்கே இருக்க செம்மண்ணெலாம் எல்லாத்தையும் அடித்து கீழே வரும். இதனால் வந்து என்ன ஆகும்னா கீழே இருக்கிற ஒரு கிராமங்களே வந்து என்னாச்சுன்னா வந்து அங்கே தான் வந்து இந்த சூரல் மலைங்கிற இடத்துல தான் தேவாலயம், அதாவது ஐ மீன் ஐ மீன் சர்ச்சி, இந்த பள்ளிக்கூடம் எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் அதுவும் வந்து தண்ணிக்குள்ளே அடிச்சு போட்டு அடிச்சுட்டு உள்ளே போயிடுச்சு. ஸோ இதெல்லாம் யார் எங்கே இருந்தாங்க என்ன ஆனாங்கன்னு ஒன்றுமே தெரியல. நிறைய பேர் பரி பரிதவிச்சு போகிறாங்க. நைட்டு தான் ஃபோன் பண்ணி சிரிக்கிறாங்க, பகலில் பார்த்தா யாருமே இல்லை. கஷ்டம், ரொம்ப கஷ்டம், அழுதாங்க எல்லாருமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு. ஸோ இது வந்து எதுக்கு நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து வயநாடு வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். அது வந்து ஒரு சூப்பரான ஏரியா. ஆனால் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் வந்து வயநாடு அமைஞ்சிருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ம கேரளா, அப்புறம் தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, குஜராத் வரை பார்த்திங்கன்னா வந்து நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை போகுது. இதனால் பார்த்திங்கன்னா வந்து அதாவது எப்பவுமே மழை மழைப்பொழிவு இருந்துகிட்டே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து தென்மேற்கு மழை வேறு பெஞ்சிட்டு இருக்குது. இதனால் வந்து மழை எப்போ பெய்யும், மழை எப்போ பெய்யாதுன்னு தெரியாது. ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா க்ளௌடிங்காக இருந்துச்சுன்னா வந்து மழை ஓரளவு பெய்யும். பெஞ்சிச்சுன்னா நல்ல மழை அடிச்சிச்சுன்னா வந்து என்ன ஆகும்னா க்ளௌடிங்லாம் எல்லாமே கலைஞ்சு போயிடும். ஆனால் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு நாளாக ஆச்சு, மழை தொடர்ந்து அடிச்சிட்டே இருக்குது. அதில் வந்து இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மழை வேறு பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இருக்கிறவங்களாம் எல்லாருமே ஹெல்ப் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து பேரிடர் மீட்புக்குழு என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அதாவது அந்த தன்னுடைய வேலையை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கும்போதும் தொய்வு ஏற்படுது. ஏன்னா அது வந்து ஒரு ஆறு மாதிரி குளம் மாதிரி எப்படி அடிச்சுட்டு போயிட்டே இருக்குது. ஸோ இதனால் யார் தண்ணிக்குள்ள விழுந்தாங்க, யாரை மீட்கணும் அப்படிங்கிறது தெரியல உங்களுக்கு. அது இல்லாமல் வந்து ரெண்டு இடத்துலையும் வந்து இந்த ஆறு மாதிரி போகிற இடத்துல இந்த ரெண்டு இடத்துலையும் வந்து ரோப் போட்டு இருக்கிறவங்களாம், அதாவது நிறைய பேர் வந்து மீட்டிருக்கிறாங்க, சடலமாக மீட்டிருக்கிறாங்க ஒரு எண்பது பேர்த்த. அவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எல்லாத்தையும் இந்த ரோப்பில் அந்த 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 சைட்லேருந்து சைடு வந்து ரோப்பில் கட்டி எல்லாத்தையும் இழுத்துட்டு வந்துருக்காங்க. இழுத்துட்டு வந்து சேஃபான இடத்துக்கு கீழே கொண்டு போய் அதுலேருந்து பை ரோட்லேருந்து அவங்களுக்கு வந்து இந்த ஒரு ஆம்புலன்ஸ்லேயோ இல்லாட்டா அந்த மாதிரியா பிக்கப் பண்ணி சேஃபான இடத்துக்கு கொண்டு போய் வச்சிருக்காங்க. மீன்ஸ் அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது இப்போ பண்ணுறதுக்கு அந்த மாதிரியா ஹாஸ்பிட்டல்ஸ் கொண்டு போய் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பில் தான் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அது அந்த அந்த இடத்துல வந்து நம்ம வந்து எந்த இடத்தையும் எந்த எந்த இடத்தையும் வந்து ஈடு நம்ம வந்து ஈடுபடுத்த முடியாது. ஏன்னா வேலையும் செய்ய முடியாது. சேறு சகதி இருந்தால் நம்ம எப்படி உள்ளே போக முடியும்? அதனால் ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது அவங்களுக்கு. ஆனால் இந்த மாதிரியா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வயநாட்டில் வந்து இந்த மாதிரியா ஒரு பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு ஒரு நூற்றி இருபது பேர் இறந்துருக்காங்க. இந்த மாதிரி பார்க்க முடியுது. ஸோ எதனால ஏறுதாங்க, எதனால இப்படியா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து வந்து இந்த வந்து மழைப்பொழிவுதாங்கிற காரணம் தான் சொல்லப்படுது. பார்த்தீங்கன்னா வந்து சாதாரணமாக இப்போ வந்து பத்தனம்திட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா I think எனக்கு தெரிஞ்சு கோழிக்கோடு வரை வந்து மழை வந்து அதிகமாக தான் பொஞ்சிட்டு இருந்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்கும் வரும். ஸோ மலப்புரம் டிஸ்ட்ரிக்கு, அப்புறம் திருச்சூர், அப்புறம் எர்ணாகுளம் எல்லாமே உள்ளே வரும். ஸோ எல்லாத்துலேயும் வந்து கேரளா ஃபுல்லாக மழை தான் பெஞ்சிட்டு இருக்குது. ரெண்டு நாள் இன்னும் ஒரு நாள் வேறு வந்து ஒரு வானிலை அறிக்கை என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெட் அலர்ட் விட்ருக்காங்க, மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ let's இது என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி கஷ்டமான நிகழ்ச்சிகள் நிறைய நிறைய நடக்குது. இதில் இந்தியா இந்தியாவில் உலகத்தில் எல்லாத்தையும் நிறைய நடக்குது. இது வந்து வருந்தத்தக்க செய்தியாக தான் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம வந்து மற்ற இதெல்லாம் வந்து எவ்வளோ தான் டெக்னாலஜி வந்தாலுமே நம்ம எல்லாத்தையும் வந்து கால்குலேட் பண்ணிடலாம். ஒரு ஒரு அசம்ஷன் வச்சு நம்ம இதை நடக்கும் நடக்காதுன்னு சொல்லிடலாம். ஆனால் வந்து நம்ம இந்த இயற்கையை பொறுத்தல வந்து எந்த நேரத்தில் எப்போ எது நடக்குன்னு தெரியாது. அதில் பார்த்தீங்கன்னா வந்து சாதாரணமாக வந்து ஒரு தந்திரத்தில் இருந்தாலுமே ஒரு சர்ஃபேஸ் ஏரியாவில் வந்து ஏதாவது நிகழ்ச்சிகள் இந்த மாதிரியா வந்து ஒரு ஏதாவது ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டாலோ இல்லாட்டாலோ ஏதாவது வந்து பூமி இந்த நிலநடுக்கமோ அப்படின்னாலும் கூட நம்ம வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தப்பிச்சு போயிடலாம். ஆனால் இந்த மாதிரியா வந்து லேண்டிங்கான ஏரியா, அந்த மாதிரி ஸ்லைடிங்கான ஏரியாவில் வந்து ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரியா நிலச்சரிவு வரப்படும் போது இல்லாட்ட மழை அதிகமாக பொழியும் போது என்ன ஆகும்னா வந்து ஃபுல்லாக அடிச்சுட்டு மேலே இருந்து இருந்து எந்த இடத்துலேருந்து கீழே இருக்கோ அதை தான் வந்து மேலேருந்து கீழே தான் வர பார்க்கும். அப்படிங்கும்போது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ நிறைய பேர் வந்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை வந்து இழந்திருக்கிறாங்க. ஸோ வந்து கேரளா கேரளாத்துக்கும் வந்து நிறைய பேர் வந்து தன்னை தங்களால் முடிஞ்ச ஹெல்ப் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதை பொலிட்டிக்கல் லீடர்ஸும் இது வந்து நிறைய இதுக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ என்னோட இது இது வந்து ஃப்யூச்சரில் எப்படி ரெக்கவரி பண்ண பண்ண போகிறாங்கன்னு தெரில, பார்க்கலாம். நம்ம வந்து இந்த தேசிய பேரிடர் மீட்பு குழு வந்து அவங்களுக்கு முடிஞ்ச அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ let's பார்க்கலாம் என்னங்கிறத. இது சொல்லிக் கொடுத்த விஷயம் என்னென்னா வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் அப்படி ஒரு வேளை நடந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணணும். ஸோ எல்லோரும் வந்து ஒன்றுபட்டு வாழணும் அப்படிங்கிறது வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதே போன்ற ஒரு மற்றொரு video வில் வந்து உங்களை வந்து சந்தி சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Venulingam balakrishnan. Thank you, hats off.